ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். 50 டே சேலஞ்சில் Day-3 தான். இன்றைக்கி ரொம்ப கொடுமையான மசாலா ஓட்ஸ் தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். weight loss drink குடிச்சு 1 ஹவர் கழித்து லஞ்சுக்கு வந்துட்டு பாவக்காய் பொரியல், சொரக்காய் கூட்டு, கொஞ்சமாக சாதம். ஈவினிங் பொழுது வெளியில் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஏன்னா வீட்டுக்கார் சொன்னாங்க, வெளியில் வந்து நான் 7 டேஸ் வந்து ஒர்க்குக்கு போகிறேன், அதனால் உங்களுக்கு தேவையான பொருள் வாங்கிக்கோங்கன்னு. நான் வாங்க வந்தது என்னமோ தேங்காய் தான். ஆனாலும் இருந்தாலும் இங்கே எவ்வளோ ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா எல்லா ரேட்டுமே அதிகமாக இருந்துச்சு. அதனால் வச்சுட்டு சென்னை ஸ்டார்லேயே நான் ஆர்டர் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த டிபார்ட்மெண்ட்டை திறந்தோடனே என் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு, 50 டேஸ் சேலஞ்சில் இருக்கீங்க மேடம் அப்படின்னாங்க. சரி ஓகே, இவ்வளோ சொன்ன பிறகு இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் பானிபூரி கடையை பார்த்தோன்னே என் பையன் வாங்கி கொடுத்தாலே கொடுக்கணும்னு சொல்லிட்டான். நம்மளும் அதில் ஒரே ஒரு பானிபூரி பீஸை மட்டும் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னருக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, weight loss ட்ரிங்க் எடுத்துட்டு இன்னைக்கான டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.